பிரியமானவர்களே, உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலே 63ஆம் சங்கீதத்தின் 7வது வசனம், நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். கர்த்தருடைய செட்டைகள் நமக்கு உண்டு. அந்த செட்டைகளின் கீழ் பாதுகாவல் உண்டு. அந்த செட்டைகளின் கீழ் மனுபுத்திரர் வந்து அடைகிறார்கள். அந்த செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அந்த செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றெல்லாம் கர்த்தருடைய செட்டைகளை பற்றி நாம் சங்கீதங்களிலும் சரித்திர புஸ்தகங்களிலும் நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இங்கே பக்தன் சொல்கிறார், நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். கர்த்தர் நமக்கு துணை, அவரே நமக்கு துணையும் கேடகமுமானவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தரே நமக்கு துணையும் கேடகமுமாயிருக்கிறார். ஆகவே அந்த கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் நாம் களிகூற வேண்டும். அந்த செட்டைகள் நமக்கு பாதுகாவலாக இருக்கிறது. அந்த செட்டைகள் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறது. அவருடைய செட்டைகள் நமக்கு மகிமையான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஆகவே அந்த களி கூறுகிற அனுபவம், அவருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அனுபவம், இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரை நாம் எப்பொழுதும் நம்முடைய துணையாக வைத்துக் கொள்வோம். தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆகவே அவருடைய துணை நமக்கு அவசியம் தேவைப்படுகிறது. அந்த துணை இல்லை என்றால் நாம் எப்பொழுதும் நிர்மூலமாக இருப்போம். கர்த்தரே நமக்கு துணையாக இருக்கிறபடியினால் நாம் கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை நாம் தொடர்ந்து மகிமைப்படுத்துவோம். கர்த்தரிடத்திலே மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் வழிநடத்தும் அப்பா, நீர் ஆசீர்வதியும். நீர் எங்களுக்கு துணையாக இருந்து ஆண்டவரை மட்டும் வழி நடத்தினது போல் தொடர்ந்து வழி நடத்தும். செட்டைகளின் நிழலிலே களி கூறக்கூடிய அந்த உன்னதமான அனுபவத்தை எங்களுக்கு தாரும். நீ செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.